வணக்கம். Universe சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது நான் இந்த வீடியோ பதிவில் கூறக்கூடியது என்னவென்றால், கோவில்களில் நடைபெறும் பூஜைகளை உற்று நோக்கி உண்மையென்று கண்டவற்றை ஆராய்ந்து அவைகளை அறிவியல் படி பகுத்து அதன் தன்மைகளை உரைக்க உள்ளேன். பூஜைகளில் தீப ஆராதனை மற்றும் அபிஷேகம் என ஒவ்வொன்றையும் அதன் சக்திகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து இருப்பதை கூற இருக்கிறேன். இதை சி பூங்கானமாகிய நான் விளக்கவில்லை எனில் யார் கூற இயலும்? இதை நான் அகங்காரமாக தெரிவிக்கவில்லை என புரிந்து கொள்ளவும். ஆகவே இந்த வீடியோ பதிவை முழுவதுமாக காணவும். இது உங்கள் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது. கோவிலில் நடைபெறும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் பூஜைகளால் நன்மை அதன் பண்புகளையும் இதன் மூலம் அறியலாம். எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஒரு லைக் பட்டனை அல்லது பொத்தானை அழுத்தவும். சரி, வாங்க வீடியோ பதிவிற்கு செல்வோம். கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் உண்டாகும் நன்மைகள் என்ன? நாம் கோவிலுக்கு போகும்போது மனம் ஒருவித மகிழ்வு கொள்கிறது. இறைவனுடைய அருள் நமக்கு கிட்டும் என்று ஒருமுகப்பட்ட மனநிலையை பெறுகிறோம். கோவிலுக்கு செல்லும் போது பூக்கள், தேங்காய், பழங்கள், விபூதி, குங்குமம், பன்னீர் பாட்டில், சந்தனம் என வாங்கி செல்கிறோம். மேலும் ஒரு சிறப்பான பூஜை, யாகம் வளர்த்து வழிபாடு, தெய்வத்திற்கான நீராட்டுதல் அல்லது அபிஷேகம் செய்யும் போது மற்ற சில பொருள்களும் சேர்கின்றன. அவைகள் என்னென்ன? தேன், தயிர், நீர், நெய், தானியங்கள், தர்ப்பை, மா இலை, பால், இளநீர், சர்க்கரை, பஞ்சாமிர்தம், அன்னம், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போன்றவைகளுடன் பல பொருட்களும் சேர்கின்றன. கோவில்களில் சென்று சுவாமிகளுக்கு சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெறும் போது நாம் அதை காண்பதால் அறிவியல் பூர்வமாக நம் உடலில் நிகழும் மாற்றம் என்ன? இதை அறிந்து கொள்வது மிக நல்லது. மேலும் நாம் வாழும் பூமிக்கும் அதன் சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக நன்மையையும் உலகில் உள்ள ஒவ்வொரு கோவில்களும் தருகின்றன. இது இறைவனின் அருட்பெருங்கருணையால் நடைபெறுகிறது.
இதை அறிவியல் முறையில் விளக்க இறைவனை வேண்டி ஆரம்பிக்கிறேன். பிரபஞ்சம் தோன்றிய போது முதலில் தோன்றிய அணு அல்லது தனிமம் என்பது ஹைட்ரஜன் ஆகும். இதன் வழியில் தோன்றி வந்ததுதான் நீராகும். அதாவது ஹச் டூ ஓ என நாம் அறிவியல் பாடத்தில் படித்திருப்போம் அல்லவா? இந்த நீரால் தான் இறைவனின் கற்சிலை, ஐம்பொன் சிலைகள், மற்ற செம்பு, பித்தளை, வெள்ளி, தங்கம், மற்ற கனிமங்களால் செய்யப்பட்ட சிலைகள், மரக மரகத சிலைகள் போன்றவற்றிற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிரபஞ்சத்தில் தோன்றிய முதல் அணுவான ஹைட்ரஜனின் கூட்டுப் பொருளான நீரையே தனது மேனியில் இறைவன் வாங்கிக் கொள்கிறார். இது எப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வாகும். இந்த நீரில் ஆக்சிஜன் உள்ளது. நமது சுவாசமான பிராணவாயுவிலும் ஆக்சிஜன் உள்ளது. மற்ற அபிஷேக பொருள்களிலும் ஆக்சிஜன் இருக்கிறது. பூக்களின் மூலம் ஆக்சிஜன் உருவாகிறது. நமது உடலிலும் ஆக்சிஜன் இருக்கிறது. சுவாமி சிலையில் ஆக்சிஜன் கொண்ட பொருட்கள் உள்ளன. இதனால் நாமும் மற்ற பல வகைப்பட்ட பூஜைக்குரிய பொருள்களால் ஒன்றையொன்று இழுக்கின்றன. இயற்கையாக ஆக்சிஜன் இறைவனுடன் நம்மை இணைக்கிறது. பொதுவாக திரவ ஹைட்ரஜன், திரவ ஆக்சிஜன் பாரா காந்தத்தன்மையை கொண்டுள்ளது. நீரால் சுவாமி சிலைகள் அபிஷேகம் செய்யும் போது காந்தத்தன்மை ஒருவித ஈர்ப்பை உருவாக்கி அது சுவாமி எதிரில் இருக்கும் நம் மீது அந்த காந்த சக்தியை ஊடுருவச் செய்கிறது. எனவே இறைவனின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. தண்ணீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அளவு டூ is to one என்ற விகிதத்தில் உள்ளன. கோவில்களில் நெய்யால் விளக்குகள் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் போது, யாகங்களில் நெய் ஊற்றி பூஜைகள் செய்யும் போதும் மனித குலத்திற்கும் பிற உயிரினங்களுக்கும் மற்றும் பூமிக்கும் இன்றியமையான நிகழ்வுகள் ஏற்படுகிறது. நெய்யை ஊற்றி எரிப்பதால் பூமியின் மேற்பரப்பில் உள்ள வளிமண்டலத்தில் அப்புகை கலப்பதால் பசுமை இல்ல வாயுக்கள், அதாவது ஆங்கிலத்தில் கிரீன் ஹவுஸ் கேஸ் என்று கூறுவார்கள், இது உரு இந்த வாயுக்கள் வளிமண்டலத்தில் எவ்விடத்தும் பறந்து பரவுகிறது. இதன் பயனாக பூமி வெப்பத்தை தக்க வைத்து கொள்கிறது. பூமியில் உயிரினங்கள் வாழக்கூடிய வெப்பநிலையை பராமரிக்கிறது என்பது அறிவியல் பூர்வமாக புலனாகிறது. அதாவது ஓசோன் படலத்தை பாதுகாக்கிறது. இந்த ஓசான் படலம் பிரபஞ்சத்திலிருந்து வரும் கதிர்வீச்சுக்களை பூமியில் மீது படாமல் பாதுகாக்கிறது. நீராவி போன்ற பசுமை இல்ல வாயுக்களில் கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மற்றும் ஓசான் போன்றவைகள் உள்ளன. இவைகளின் பங்கு இல்லை என்றால் பூமியின் சராசரி வெப்பநிலை குறைந்து பூமி குளிரானதாக மாறிவிடும். பூக்களில் மணம் நமது மனதை இறை வழிபாட்டில் இணைக்கின்றது. மணியோசையும் ஓங்கார சங்கொலியும் மனிதர்களின் மனதை இறை வழிபாட்டில் ஒருங்கிணைக்கிறது. மணியோசையும் ஓங்கார சங்கொலியும் பிரபஞ்சத்தில் எங்கும் பரவி இறைவனின் அருள் கிடைக்க உதவுகிறது. மேலும் சுவாமி கற்சிலை மற்றும் ஐம்பொன் சிலைகள், பித்தளை மற்றும் சில உலோக சிலைகளில் நீரால் அபிஷேகம் செய்யும் போது நாம் உணர முடியாத நிலைகளில் நிலையில் பாதிப்பில்லாத குறைந்த அளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. விளக்கமாக கூற வேண்டுமெனில், நகரும் நீர் இயக்க ஆற்றலை பெறுகிறது, அவ்வளவே. இந்த ஆற்றல் நம்மீதும் பாய்கின்றன. கோவில்களில் நம்மை சுற்றி மிக தொன்மையான காலத்திய பாறைகளால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் இருக்கின்றன. இந்த பாறைகளில் சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜன், மேலும் சில தனிமங்கள், மினரல்கள் உள்ளன. இவைகளும் நம்மை இறை வழிபாட்டில் ஒரு மனதாக இறைவனை நோக்கி ஈர்க்க ஒரு தூண்டுகோலாக இருக்கிறது. கோவில்களில் கர்ப்பகிரகத்தில் அல்லது மூலஸ்தானத்தில் தீப ஆராதனை நடக்கிறது அல்லவா? இதன் தத்துவம் என்னவென்று உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா? புரிந்து இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அதற்குத்தான் நான் அடியேன் உள்ளேன். உலகில் எல்லா பெரிய மதங்களிலும் சரி, நமது இந்தியாவின் ஆன்மீகவாதிகளாலும் சரி, வேதங்களிலும் மற்றும் யோகிகள், சித்தர்கள் இறைவனை ஒளியாகவே குறிப்பிடுகிறார்கள். அனைத்து படைப்பிற்கும் பின்னால் இறுதியில் ஒளியாகத்தான் இருக்கும் என நமது முனிவர்களும் ரிஷிகளும் தெரிவிக்கிறார்கள். ஆகவே இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டியது யாதெனில், தீப ஆராதனையின் மூலம் நாம் ஒளியையும் கற்ப
உள்ள இறைவனையும் ஒரு சேர வணங்குகிறோம்.
ஒளியை காண்பது இறைவனையே ஒளியாக காண்கிறோம் என்பதாகும். இது தத்துவம். ஒளி, ஒளி பொருட்கள் யாவும் இறைவனேயாகும். அறிவியல் படி ஒளி என்பது ஒளிமம் அல்லது ஆங்கிலத்தில் போட்டான் என்பதாகும். இது அலையாகவும் துகள்களாகவும் இருக்கிறது. ஒளி அலைகள் வேகமாக பரவக்கூடியது. ஒளி ஒரு மின்காந்த அலைகளாகும். ஒளியை அலை, துகள் இருமை எனவும் அழைப்பார்கள். இது அலைநீளங்கள், அதிர்வெண்களை கொண்டது. இறைவனின் ஒளி தத்துவத்தில் இன்னொன்றையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒளி பிரதிபலிப்பு என்பது எதிரொலிப்பு அல்லது ஒளித்தெறிப்பு. ஆங்கிலத்தில் இதை ரிஃப்ளெக்ஷன் என கூறுவார்கள். இது என்ன? ஒளிக்கதிரானது உண்டானவுடன் எதிரில் உள்ள பொருட்களில் பட்டு எதிர்வது ஆகும். ஆகவே தீப ஆராதனையில் ஒளி இறைவனிடமிருந்து புறப்பட்டு நம்மில் அதன் சக்தி ஊடுருவி மீண்டும் இறைவன் மேல் பிரதிபலிக்கிறது. இந்த நிகழ்வுகளின் மூலம் இன்றியமையானதாக நம் எண்ணங்கள், நம்மின் ஒளி ஆற்றல்களை இறைவன் ஒளியால் ஏற்றுக்கொண்டு அதை கருணையுடன் நிறைவேற்றுகிறார். இதை நீங்கள் உணர்வு பூர்வமாக முழுமையாக நம்பிக்கை கொள்ளலாம். மேலும் ஒளி குவாண்டம் புல கோட்பாடுகளுடன் தொடர்புடையது. ஒளி பற்றி, அதன் சக்தி பற்றி விளக்கம் போதுமென நான் கருதுகிறேன். கோவில்களில் உள்ள கொடிமரம் நேர்மறையான பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி அதை சுவாமி சிலை மீது ஒளித்தெறிப்பு செய்கிறது. கடல் அலைகள் ஓயாது இயங்குவது போல் கொடிமரம் ஓயாது இயங்கி ஆற்றலை பெறுகிறது. இதன் ஆற்றலை கொடி மரத்திடம் இருந்து மற்றும் சுவாமியின் ஆற்றல் வாய்ந்த கற்சிலைகளிடம் இருந்தும் இறைவனின் மேனியை அழகாக வண்ண வண்ணமாக அழகு செய்யும் தங்க வைடூரியங்கள் முதலிய பொன் பொருள்களிடமிருந்தும் நாம் அனைவரும் அந்த சக்தியை பெற்றுக்கொள்கிறோம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் ஒரு ஈர்க்கும் சக்தி உண்டு. அது ஆற்றலாக மட்டுமின்றி அழகா அழகாலும் வசீகரித்து ஈர்க்கும். இந்த பிரம்மத்திற்கு அனைத்து பொருட்களையும் ஈர்த்து இணைத்து கொள்ளும் ஆற்றல் உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே பொதுவாக கோவில்கள்
கோவில்களுக்கு செல்வதால் நமது உடலை சுற்றி கவசம் போல் இருக்கும் ஆரா சக்தியின் ஆற்றலும் அதன் விட்டமும் அதிகரிக்கும்.
இந்த ஆரா பற்றி வேறு பதிவில் நாம் மிக விளக்கமாக இதை காண்போம். இந்தியாவில் லட்சக்கணக்கான கோவில்கள் உள்ளது. இந்த ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு நாளிலும் பக்தர்கள் மனம் மகிழ்ந்து இறைவனுக்கு பூஜைக்காக வழங்கப்படும் பூக்கள், தானியங்கள், எண்ணெய்கள், நெய் மற்ற பொருள்களும் உள்ளன. இவைகளை நம்பி எவ்வளவு விவசாயிகள், மொத்த விற்பனையாளர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் இருக்கிறார்கள். இந்திய பொருளாதாரத்தில் ஒரு சிறு பங்கை கோவில்கள் எடுத்துக்கொள்கின்றன. மக்கள் இந்த பொருளாதாரத்தால் முன்னேறுகிறார்கள்.
விவசாயிகளால் பூமிக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகின்றன. அவர்கள் மரம், செடி, கொடி, மலர் செடிகள் வளர்ப்பதால் அவைகள் தூய ஆக்சிஜன் காற்றை தருகின்றன. இதனால் பூமியின் சுற்றுச்சூழல் காப்பாற்றப்படுகிறது. விவசாயிகளின் பூமியில் நீர் பரப்பப்படுவதால் அது குளிர்வடைகிறது. இதனால் வெப்பத்தின் தாக்கமும் குறைகிறது. இதனால் மழையும் பெய்கிறது. தாவரங்களால் தேனீக்கள், பட்டாம்பூச்சி பெருகி தாவரங்களில் மகரந்த சேர்க்கைக்கு உதவி பூமி சுபிட்சமாகிறது. மேலும் கோவில்களால் பொருளாதாரத்தில் ஒரு கூட்டு முன்னேற்றமும் உண்டாகிறது. துணிமணிகள், பித்தளை சாமான்கள், உணவகங்கள், சுற்றுலாத்துறை, தொழில்துறை வளர்கிறது. உண்டியல் வசூலால் மக்கள் நலப்பணிகள் மேம்பாடு அடைகின்றன. இன்னும் பல மறைமுகமான பயன்களும் உண்டு. உங்களின் ஆன்மா ஆன்மீக பண்புகளால் உயர்வடைகிறது. உங்கள் கர்மாவின் வினைப்பயனின் தீவிரம் குறைகிறது. மறுபிறப்பு குறைகிறது. நீங்கள் தெய்வ மந்திரங்களை உச்சரிப்பதால் ஆன்மீக தொடர்பு எளிதில் கைகூடுகிறது. தியானம் மற்றும் நற்பணிகள் செய்ய ஆவல் உண்டாகிறது. திருநீறு, குங்குமம், சந்தனம் போன்றவற்றை நமது நெற்றியிலும் புருவ மத்தியிலும் இட்டுக்கொள்வதால் பல பலன்கள் உண்டாகிறது. இறைவனிடம் பக்தி உண்டாகிறது. மனம் அமைதி அடைகிறது. வாழ்வில் ஒரு சக்தி பெற்ற தன்னம்பிக்கை உருவாகிறது. தலைவலி, சரும பிரச்சனைகள், பல உடல் உபாதைகள் தீர்கின்றன. பூமியில் தோன்றி அதே பூமியில் கலப்பதை திருநீறு தத்துவம் விளக்குகிறது. குங்குமம் ஒரு மங்கள பொருளாக பாவிக்கப்படுகிறது. குங்குமம் உள்ள உடலில் சக்தியை பெருக்கக்கூடியது. சந்தனம் உடலை குளிர்விக்கிறது. திருநீறு, குங்குமம், சந்தனம் நெற்றியிலும் புருவ மத்தியிலும் இடுவதால் ஆக்னா சக்கரம் தூண்டப்படுகிறது. இதனால் நீங்கள் இறை சக்தியை பெற முடிகிறது. கோவில்களால் நாகரிகம், பண்பாடு, சமுதாய ஒற்றுமை, ஈகை குணம், தர்மம் மற்ற நல்ல குணங்களும் வெளிப்படுகின்றன. அருட்பிரகாச வள்ளலார் கூறும் கருத்தை கேளுங்கள். ஆன்ம லாபம் எல்லா மனிதர்களும் பெற வேண்டும் என்கிறார். எல்லா அண்டங்களையும், எல்லா புவனங்களையும், எல்லா பொருள்களையும், எல்லா ஜீவர்களையும், எல்லா ஒழுக்கங்களையும், எல்லா பயன்களையும் தமது பூர்ண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளங்கச் செய்விக்கின்ற இயற்கை வடிவினராகிய கடவுளின் பூர்ண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவு தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என கூறுகிறார். ஆகவே நாம் அனைவரும் பக்தியுடன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி ஆன்ம லாபம் பெறுவோம், பக்தியை பெருக்குவோம், நாட்டின் பொருளா நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம். இவைகள் சரியான முறையில் கடைபிடிக்கப்பட்டால் பல ஆன்மீக நன்மைகள் உண்டாகின்றன. மேற்கூறியவைகள் கோயிலுக்கு நாம் அனைவரும் சென்று இறைவனை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள் ஆகும். வீடியோ பிடித்திருந்தால் அதிகமாக சமூக வலைதளங்களில் பகிரவும். நன்றி, வணக்கம்.